ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா,
டேய், நீங்க எங்க போறீங்க? ஆணி புடுங்க.
ஆணி போடுங்க.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிக்கன் கிரேவி ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
இது வந்து கொஞ்சம் திக்கு கிரேவியாக செய்ய போகிறேன். அந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நம்ம சப்பாத்தி பரோட்டாவுக்கு சொட்டு தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வானல் சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைனாக்கா சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன் இன்றைக்கி. தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டு நம்ம தாளிச்சிடலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மூணு தக்காளி மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பேஸ்ட்டாக போட்டிங்கன்னா நல்லா கிரேவியோட சேர்ந்து இருக்கும். கிரேவி நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஒரு ஸ்வீட்னஸோட நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்போ தான் அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வரும். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் ஒரு ஃபுல் ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இதுவே நல்லா காரமாக இருக்கும். அதனால் மிளகாத்தூளை கொஞ்சம் குறைச்சிட்டு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இது வந்து சிக்கன் மசாலா. இதில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் போடலாம். ஏன்னா இதுதான் எடுப்பான வாசனையை கொடுக்கும். நம்ம மல்லித்தூள்லாம் சேர்க்கலை இல்லைங்களா, அதனால் இதையே போட்டுக்கலாம். நம்ம இதுலேயே மல்லித்தூள்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதால இதுவே நல்லாயிருக்கும். சிக்கன் மசாலா, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுருவோம். ரெண்டுலேருந்து நான் ரெண்டரை ஸ்பூன் வரைக்கும் போடுறேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க.
லேசாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த சிக்கன் கறி வைக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதில் இப்போ சிக்கனை சேர்த்துருவோம். நான் ஒரு கிலோ சிக்கன் சேர்க்குறேன். நீங்கள் அரை கிலோ கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பொடியெல்லாம் குறைச்சிக்கோங்க, சிக்கனையும் குறைச்சிக்கோங்க. இதை நல்லா இந்த மசாலாவில் கொஞ்ச நேரம் இதை ஃப்ரை பண்ணிடலாம். இது மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் இதில் பெரட்டி பெரட்டி விட்டு இதுலேயே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சி நல்லா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கினா போதும். ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கிலோ சிக்கன் அப்படிங்கிறதால நான் கொஞ்சம் கூடவே போடுறேன். ரெண்டு ஸ்பூன் நல்லா ஃபுல் ஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கன் வேகிறதுக்கான தண்ணி ஊற்றிடுவோம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருவோம். மூடி வச்சிருவோம். நடு நடுவில் மறக்க சிக்கன் நல்லா வெந்துருச்சு. கிரேவியும் நல்லா திக்காயிடுச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்படியே எடுத்து சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க. சில பேருக்கு வந்து தேங்காய் பிடிக்காது இல்லையா, தேங்காய் பிடிக்காதவங்க அப்படியே கூட சாப்பிடுங்க. நான் வந்து தேங்காய் சேர்க்க போகிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தேங்காய் பிடிக்கும், அதனால் தேங்காய் சேர்க்க போகிறேன். தேங்காய் சேர்க்கும்போது கொஞ்சம் காரல் இல்லாமையும் இருக்கும், டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட ஒன்றுமே சேர்க்க தேவையில்லை, ப்ளைன் தேங்காவை அரைச்சிடலாம்.
தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே இதை சேர்த்துருவோம். நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் மூடி வச்சுருங்க. அப்படியே எண்ணெய்லாம் தெளிஞ்சு மேலே வந்துடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. உப்பு காரம் எல்லாமே இந்த சமயத்தில் செக் பண்ணிவிடுங்க. பத்தலைன்னா இந்த சமயத்தில் போட்டுடலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா கலந்து விட்டாச்சு. மூடியை போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சு விட்டுடலாம். சிம்மில் அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னாக்கா கிரேவி திக்காக தான் இருக்குது. தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் எரிய விடலாம். இது வந்து திக்காக கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. அதனால் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துச்சுன்னா நல்லா எண்ணெய்லாம் தெளிஞ்சு மேலே வரும். சூப்பராக இருக்கும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா தலை தலைன்னு எண்ணெய் மேலே மிதங்கி சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லி புதினாலாம் போட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும் இது. சாதத்துக்கும் போட்டுக்கலாம், சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், புரோட்டாக்கும் அருமையாக இருக்கும். புரோட்டாலாம் பிச்சு போட்டு இந்த குழம்பு ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு கப்பில் நான் எடுத்து வச்சு காமிக்கிறேன். Hotel style chicken gravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிரேவியும் திக்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஆனியனெல்லாம் கொஞ்சம் சாப் பண்ணி போட்டு போட்டுக்கணும். அது மாதிரி தக்காளியும் கொஞ்சம் மிக்சியில் அடித்து போட்டுட்டிங்கனாக்கா கிரேவி நல்லா திக்கு கிரேவியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.